ஒரு அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. பாவம்னா பாவம், நான் கண்ணால் பார்த்தது. ஒரு குடிசை வீடு, நாய் வேகமாக வந்தால் பொத்துக்கிட்டு என்ன செஞ்சிடும், உள்ளே வந்துடும் சைடு, அப்படி தான் இருக்கும். ஒருத்தர் வராரு, வந்துட்டு ஜெபம் பண்ணிட்டு போகிறாரு. அந்த அம்மா அவங்ககிட்ட இருந்தக்கூடிய காசு, நான் சொல்கிறது ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் முன்னாடி, அன்னைக்கு பத்து ரூபா பெரிய விஷயமா இருந்த சில்லறையை எடுத்து அவங்களுக்கு கொடுத்து விட்றாரு. அதையும் வாங்கிட்டு சோத்திரம் பண்ணிட்டு அவர் போகிறார். அந்த ஆள் போய் அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் ஒரு சீட்டுக்காரன் வர மாதிரி இன்னொருத்தர் வந்துட்டார். வந்துட்டு அவங்களும் ஜெபம் பண்ணிட்டு, அப்போ இந்த அம்மா பாவம் ஊழியர் வந்திருக்கான்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து கொடுக்குறாங்க. அவர் போயிட்டார். அடுத்து ஒரு அம்மா, ரெண்டு பொம்பளைங்க வராங்க ஜெபம் பண்ணதுக்கு. அவங்களும் அதே மாதிரி கடைசியாக நாங்கள் போகிறோம். ஹல்லேலூயா. அப்போ அப்போவிலேருந்து நாங்கள் படித்தது என்னென்னா, ஏம்மா நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் எங்களுக்கு காணிக்கை தரக்கூடாது அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். இன்றைக்கி வரையும் வீடுகள் போனால் என்ன செய்ய மாட்டோமா, காணிக்கை கட்டாயப்படுத்தி நீங்கள் வச்சு தான் ஆகணும், என்கிட்ட காசு இருக்குன்னு சொல்கிறவங்கள என்ன பண்ணுவோம், நான் வாங்கிவிடுவோம். மற்ற மாதிரி ஏழைகள் வீட்டில் என்ன செய்ய மாட்டோம், வாங்க மாட்டோம். இருந்தால் கொடுத்துட்டு வருவோம். உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்கிறேன். அந்த பிள்ளைங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு ஊழியர் வந்தாச்சுன்னா ஊழியர் ஆண்டவருக்கு வார்த்தையை கொடுத்து அவங்கள தேற்றி ஆசீர்வதிக்கிறதுக்கு வருவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல. ஒரு ஊழியர் வந்துட்டாரு, நம்ம என்ன செய்யணும், ஏதாவது கொடுத்து அனுப்பணும். இப்படி ஒரு மைண்ட் செட்டே அவங்களுக்கு ஆயிட்டு.